இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞரும் சிலர் இயேசுவிடம் வந்து கூடினார். அவருடைய சீடர்கள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளில் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை. சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைப்பிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயர் மறைநூல் அறிஞர் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுபடி நடவாமல் தீட்டான கைகளில் உணவு அருந்துவது ஏன் என்று கேட்டனர். அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி ஏசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கின்றார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகிறார்கள், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையும் தாயையும் மதித்து நட என்று, தந்தையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்று மோசே உரைத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கின்றது கோர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கையாயிற்று என்றால், அதன் பின் அவர் தம் தாய் தந்தையை எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனாதற்றாக்கி விடுகிறீர்கள். இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு நாட்டில் ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் வந்து பயங்கர முட்டாள். அவனுக்கு முட்டாளுங்களை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவன் முட்டாளாக இருந்தான். ஸோ அதனால ஒரு நாள் வந்து தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டு சொல்கிறான், இந்த நாட்டில் சிறந்த 5 முட்டாள்களை கொண்டு வா அப்படின்னு சொல்கிறான். சரி, அவர் என்ன பண்ணுறார், போய் தேடுறார். ஒரு வாரம் டைம். ஒரு வாரத்தில் போயிட்டு ரெண்டே ரெண்டு என்ன முட்டாளுங்களை கொண்டு வர்றார். கொண்டு வந்துட்டு கேட்குறாரு, இதோ நீங்கள் கேட்ட அவர் சொல்கிறார், என்ன நான் உனக்கு 5 தானே சொன்னேன், நீ ஏன் ரெண்டே ரெண்டு கொண்டு வந்திருக்க? இல்லை, ஃபஸ்ட்டு இது கேளுங்க, அப்புறமேல்ட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு. சரி, ஓகே. இவர் 5வது முட்டாள். ஏன் 5வது முட்டாள்? இல்லை, இவர் வந்து வண்டியில் போகும்பொழுது தன்னுடைய சுமையை தலைமையிலே வச்சுக்கிறாரு, இது கீழே வச்சா அதுக்கு பாரம் அப்படின்னு சொல்லி வண்டியில் ட்ராவல் பண்ணும் பொழுது தன்னுடைய மூட்டையை வந்து தலைமையில் வச்சுக்கிறாரு, அதனால் இவர் 5வது முட்டாள். சரி, ஓகே. நாலாவது முட்டாள், நாலாவது முட்டாள் நான் மறந்துட்டேனே, ஞாபகப்படுத்துறீங்களா? சரி, அது மறந்துட்டேன் நான். ஓகே, அப்போ மூணாவது முட்டாள் யார் அப்படின்னா, மூணாவது முட்டாள் அது நீங்கள் தான் அப்படின்றான். நானா? எப்படியா நான்? இல்லை, இப்போ 5 முட்டாளை தேடி கொண்டு வான்னு சொன்னீங்களே, அதனால தான் நீங்கள் தான் மூணாவது முட்டாள். சரி, ஓகே. அப்போ ரெண்டாவது முட்டாள் யார்? ரெண்டாவது முட்டாள் அது நான். ஏன்னா நீங்கள் 5 முட்டாளை கொண்டு வான்னு சொன்னீங்களே, நான் போயிட்டு கொண்டு வந்த பாருங்க, அது நான் ரெண்டாவது முட்டாள். அப்போ ஃபஸ்ட்டு முட்டாள் யார்? நீங்கள் யோசிங்க. நீங்கள் தானா? சரி, ஓகே. கிறிஸ்துவ அன்பானவர்களே, இந்த உலகம் வந்து சில நேரத்தில் முட்டாள்தனமான வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம். எதுக்காக அப்படின்னா, இந்த நாடு கூட இப்படி தான் இருக்குது. நம்ம நாடு கூட இருக்கு பாருங்க. மீடியா ஆஃப் பண்ணிடலாமா? சில நேரத்தில் ஓகே, சரி சரி, கவனிங்க. ஓகே, சில நேரத்தில் நம்ம நாட்டை பார்த்து நம்மளே சிரிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த நாடு நடத்தினுக்கிறவங்கெல்லாம் வந்து அறிவாளிகளா இல்லை முட்டாளுங்களா? அறிவாளிங்க வந்து எப்பொழுதுமே ஜனங்களுக்கு நல்லது செய்வாங்க. ஜனங்களுக்கு நல்லது என்ன அதை சிந்திச்சு அதுக்கேற்ற லாஸ் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. மக்களுக்கு வந்து 3 விஷயம் தேவை. உணவு தேவை, தங்குறதுக்கு இடம் தேவை, ஒரு வேலை வேணும், நல்ல ஹெல்த்தி எஜுகேஷன். இந்த 5 பொருள் தேவைப்படும். இதை யார் எந்த நாட்டில் வந்து சரியாக பண்ணிட்டு போகிறாங்களோ அந்த அறிவாளின்னு சொல்லலாம். இது எல்லாமே ஜனங்களை வந்து சப்ரஸ் பண்ணி அவங்கள வந்து அவங்களோட ரத்தத்தை பிடுங்குறாங்கன்னா, அப்போ நம்ம நாடை நடத்தின்கிறது யார்? முட்டாளுங்க தான் இல்லையா? என்னுடைய நற்செய்தி கூட இப்படி தான் சொல்லுது. இந்த அறிஞர்கள்னா ஞானத்தில் படித்தவர்கள், அறிவாளிகள். அவர்கள் வந்து ஆண்டவர் பார்க்கத்தான் வராங்க. வந்த பிறகு அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்குறாங்க. அந்த சீடருங்க வந்து கை கழுவாத ஏதோ சாப்பிட்டு இருந்தாங்கன்றதை அதை பார்த்துட்டு அதை பற்றி கமெண்ட் பண்ணிட்டுருக்குறாங்க. ஏன் வந்து உங்களுடைய சீடர்கள்லாம் வந்து கை கழுவாமல் சாப்பிட்றாங்க? ஆண்டவர் இயேசு வந்து பார்க்கறது பெரிய விஷயம். அவருடைய வார்த்தையை கேட்டு மனதோட அந்த அமைதியை சமாதானத்தோட ஆசீர்வாதம் போகிறது, அதுக்காக தான் வருது ஜனங்க. அங்கே வந்து அவங்க கை கழுவுன இது பண்ணல அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த மக்கள் வந்து அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, எவ்வளோ பெரிய முட்டாள்களாக இருந்திருக்காங்க. கடவுளுடைய அறிவை வந்து பெற்றுக்கொள்ளாமல் அங்கே இருக்கிற அன்வான்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தேவையில்லாத ஒரு விஷயத்தை பார்த்து அதை பற்றி பேச கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் ஆண்டவர் வந்து ரொம்ப கோபமாக சொல்கிறார். உங்களை பற்றி ஏற்கனவே என்ன இறைவாக்கினர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து எப்போதுமே கடவுளுக்கு சார்ந்தவர்களாக இல்லை, உங்களுக்கு வாய் மட்டும்தான் வந்து பேச்சு தான் இருக்குது தவிர, ஆனால் உள்ள மனது வந்து உங்களுக்கு கடவுளுக்கும் உங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு. இப்போ இதே கேள்வி தான் நம்மளுக்கு கூட. நம்ம வந்து உண்மையாகவே வந்து திருப்பலிக்கு வரோம், ஜெபம் செய்கிறோம். இது வெறும் வார்த்தைக்கு மட்டுமா, இல்லை என்னுடைய ஆன்மாக்கு சம்மந்தம் இருக்குமா? சில நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த வாய் கேத்த ஜெபம் நம்ம செய்கிறோம். நல்லது மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, ஆண்டவர் உடனே, இப்படி தான் நம்ம ஜெபம் செய்கிறோம். ஜெபம் பண்ணும் பொழுது மனதோட கடவுளை பார்க்கறதில்ல, சுற்றி தான் பார்க்குறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க. இந்த ரோசரி பொசிஷன் பார்க்கும் பொழுது பார்க்கணும், இப்படி பார்க்குறது, அப்படி பார்க்குறது, அப்படி அப்படி பார்க்குறது. ஜெபம் பண்ணும் பொழுது என்னுடைய இதயமும் கடவுளுடைய இதயமும் ஒரு கனெக்ட் ஆகணும், அது வந்து சேரணும். ஆனால் நம்ம அது சேர்றதில்ல. நம்ம என்ன பண்ணுறோம், பயாட் பண்ணிட்டு போகிறோம். நம்ம ஜெபம் வந்து நம்முடைய வாய் பேச்சு தானே நம்ம சொல்லிட்டே போகிறோம். கிறிஸ்துவ நண்பர்களே, இது ஒரு முட்டாள்தனம். நம்ம ஏற்கனவே வந்து நிறைய இந்த யூதர்கள் போலவே நம்மளும் நடந்துக்கிறோம். பாருங்கள், அந்த யூதர்கள் வந்து அவங்க எதுவுமே கழுவாமல் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, கழுவாமல் எதுவும் செய்ய மாட்டாங்க. சரி, ஓகே, இன்றைக்கி வந்து சாப்பாடே இல்லாத, தட்டே இல்லாத எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பாருங்கள், சில பேர் பிச்சைக்காரங்களாம் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்குது? எந்த பொருள் இல்லை. நீங்கள் கவரில் கொடுத்தா கவர்லேயே அப்படியே சாப்பிடுவாங்க, ஒரு பேப்பரில் கொடுத்தா பேப்பரில் அப்படியே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து நிறைய ஜனங்க இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் சில பேர் இருப்பாங்க, ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க. எங்கள் பாட்டி அப்படி தான் பண்ணுவாங்க. நான் வந்து வெளியில் போயிட்டு வந்து நம்ம காலுக்கு தண்ணி போட்டு வாஷ் பண்ணலைன்னா உள்ளவே சேர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து ஆடம்பரமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறாங்க தவிர இந்த உள் மனதில் இருக்கிற விஷயங்களை பார்க்கறதில்ல. கிறிஸ்துவ அன்பானவர்களே, என்னுடைய நற்செய்தி வந்து கடவுள் நம்மளுக்கு சொல்கிறது வந்து ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தை பார்க்குறாரு. இதுதான் கடவுள் வந்து நம்முடைய இதயத்தை பார்க்குறாரு. நம்முடைய இதயத்திலிருந்து வரக்கூடிய அன்பு, பாசம், மதிப்பு, மன்னிப்பு, இந்த என்ன சொல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து தாங்கிக் கொள்ள, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய இந்த மனப்பான்மை இருக்கு இல்லையா, இதுதான் கடவுள் பார்க்குறாரு. நம்ம என்ன ஆடம்பரம் போடுறோம், நம்ம வேலை என்ன, நம்ம மேலாக இருக்கிறோமோ அது கடவுளுக்கு தேவையே இல்லை, நமக்கும் தேவையில்லை. நமக்கு தேவை இருக்கிறது வந்து என்னுடைய இதயமும் கடவுளுடைய இதயமும் ஒன்றாகணும். எப்போ நம்ம கடவுளுடைய இதயத்தில் நம்ம ஒன்றாகிறோமோ அப்போ வந்து கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்களை நாங்கள் இருந்து நம்மளுக்குள்ள எல்லாமே நல்ல விஷயங்கள் வந்து வெளியே வரும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் உள்ளத்திலிருந்து வருவது தான் கடவுள் வந்து மதிக்கிறார். பாருங்க, அந்த ஏழ்மையான ஒரு பெண்மணி வந்து அந்த உண்டியில காயின் போடும் பொழுது அங்கே போட்டவங்க எல்லாத்தோட அவர் சொல்கிறார், மற்றவங்கெல்லாம் அவங்கள்ட்ட இருந்ததை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருந்ததை கொடுக்குறாங்க, ஆனால் அந்த அம்மா இருக்கிறத வந்து கொடுக்குறாங்க. பாருங்க எப்படி கம்பேர் பண்ணுறாரு. கடவுள் வந்து எதை மதிக்கிறார்னா தன்னுடைய உள் மனதை வந்து கடவுள் வந்து பார்க்குறாரு, அதை ஆசீர்வதிக்கிறாருன்னு சொல்கிறார். ஸோ இது போல தான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்க வேண்டும். நம்ம எப்பொழுதெல்லாம் வந்து நம்ம கடவுள் வந்து நம்ம இதயத்தையோட நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். நம்ம இதயத்தில் நம்ம என்ன சிந்திக்கிறோம், என்ன நம்ம யோசிக்கிறோம், அது கடவுளுக்கு சார்ந்ததாக இருக்கணும். எப்படி சென்ட் ஸ்கொலாஸ்டிகா வந்து அவங்க யாரை மீட் பண்ணாலும் கடவுளை பற்றி தான் பேசுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், யாருன்னா மீட் பண்ணி அங்கே இருக்கிற கதை பேசுகிறோம், அவங்க பற்றி இவங்க பற்றி, இவங்க என்ன அவங்க என்ன. ஒரு கேங் இருக்குது நம்ம சர்ச்சில், பூசை முடிஞ்ச பிறகு ஒன்றா சேர்ந்துருவாங்க, வெறும் கதை பேசுகிறது தான். இது சொன்னால் அது சொன்ன இது பண்ணது, அது ஒரு ஈவில் ஸ்பிரிட் அது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எத்தனை பேர் வந்து பூசை முடிஞ்ச பிறகு கடவுள் நம்மளுக்கு இது பேசினாரு, கடவுளுடைய வார்த்தை நல்லா இருந்தது, இந்த ஃபஸ்ட் ரீடிங் நம்மளுக்கு எப்படி இருந்தது, காஸ்பல் வந்து நம்மளுக்கு இப்படி இருந்தது, யார் பேசுகிறது? கிறிஸ்துவ நல்லதை பற்றி சிந்திச்சு நல்லதை பற்றியே நம்ம உள்ளத்தோடு வரும் பொழுது கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதனால இந்த திருப்பலியில் கடவுள் நாம் ஜெபிப்போம். கடவுள் வந்து நம்முடைய உள்ளத்தை ஆசீர்வதித்து உள்ளத்தை மட்டுமே அவர் பார்த்து ஆசீர்வதிக்கிறதுனால் நம்ம உள்ளத்தை நாம் சரிப்படுத்திக் கொள்ளுடைய ஆசீர்வாதம் நமக்கு தரும்படி இந்த திருப்பலியில் மன்றாடுவோம்.